அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அதாவது ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சரியாக 12 மணிக்கு உச்சம் பெறக்கூடிய பௌர்ணமி திதி நேரத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை அது கொண்டு பண்ண போகிறது, எப்படிப்பட்ட மாற்றத்தை அவர்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற பற்றின பல முக்கிய தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு மாத பிறப்பும் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலை, கிரக சேர்க்கை, கிரக பெயர்ச்சி இவற்றின் காரணமாக தான் கணிக்கப்படுதுங்க. அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறதோ அதே மாதிரி முக்கிய திதியாக கருதப்படக்கூடிய திதி நேரங்களில் கிரக மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் பெறுகிறது. ஏன்னா கிரக மாற்றம் அப்படிங்கிறது பலன்களை சற்று வேறுபடுத்தி காட்டும். அந்த வகையில் பௌர்ணமி திதியன்று அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதங்களில் முக்கியமான புனிதமான மாதமாக அழைக்கப்படக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து இருக்கக்கூடிய பௌர்ணமி திதி அன்று உருவாகக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது மகர ராசிக்காரர்கள் மத்தியில் ஒரு சில விஷயங்களில் மாற்றத்தையும் ஒரு சில விஷயங்களில் தாக்கத்தையும் அது ஏற்படுத்தும். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது ஜூலை மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகள்லையும் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறுங்க. பொருளாதார வளம் மேம்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். பெரியோர்களினுடைய ஆதரவும் ஆலோசனையும் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. பணவரவு அதிகரிக்கும். மனதில் பக்தி எண்ணம் மேம்படுங்க. சுப செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருந்தாலும் அவர்களால் செலவுகளும் ஏற்படுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அனுசரணையாகவே இருப்பாங்க. வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்க பெறும். ஷேர் மூலமாக பணமும் வந்து சேரும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனத்தையும் வாங்குவீங்க. அதே மாதிரி சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட அதனால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் கவலை கொள்ளவும் தேவை கிடையாது.
மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீங்க. தாய்மாமன் மூலமாக எதிர்பார்த்த காரியம் முடிவது இழுபறியாகத்தாங்க இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதற்கில்லை அப்படின்னு தான் சொல்லணும். நிர்வாகத்தினரின் கண்டிப்புக்கு ஆளாகவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால பணிகளில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே போல் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தடை தாமதங்கள் ஏற்படலாம். அலுவலக விஷயங்களை வெளியில பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரத்தில் கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதற்கு ஏற்ற வருமானமும் கிடைக்கப்பெறுவீங்க. சக வியாபாரிகளுடன் விரோதம் ஏற்படலாம். சற்று ஒதுங்கி இருக்க பாருங்க. பண விரயம் ஆகலாம். மதிப்பு மரியாதை எதிர்பார்த்தபடி இருக்காது. பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிக்கிறதுல பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. தோழிகள் அனுசரணையாகவே இருப்பாங்க. கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்களிடையே உங்களுடைய மதிப்பு உயர ஆரம்பிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி உறவினர்களினுடைய வருகை மகிழ்ச்சியுடன் ஆதாயமும் உண்டாகக்கூடிய வகையில் இருக்குங்க. சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. வழக்குகளில் இருந்த பிற்போக்கான நிலை மாறி முன்னேற்றம் உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யுன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்க பெறுவீங்க. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்க பெறுவீங்க. மற்றவர்களுடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சுல நிதானம் அவசியங்க. வாகனத்துல செல்லும்போது கூடுதல் கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இரவு நேரங்களில் பயணம் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். சக ஊழியர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவாங்க. அதிகாரிகள் அனுசரணையாகவே நடந்தும் கொள்வாங்க. சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்றாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி விற்பனையும் லாபமும் அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைக்கிறவங்க அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறுவீங்க.
பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு நன்றாகவே இருக்குங்க. அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். கணவரின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. புகுந்த வீட்டில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரித்து காணப்படலாம். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாகவே இருப்பீங்க. எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கக்கூடும். அதே மாதிரி தேவையான அளவுக்கு பணவரவு இருக்கிறதுனால செலவுகளை சமாளித்தும் விடுவீங்க. வேலையின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் சந்தர்ப்பம் ஏற்படுங்க. அரசாங்க அதிகாரிகளிடம் எதிர்பார்த்த காரியம் முடியறதுல இழுபறியான நிலையே காணப்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வருகையால் ஆதாயம் உண்டாக பெறலாம். சிலருக்கு எதிர்பாராத ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்க வேண்டாம். சகோதரர்களால் அலைச்சலுடன் ஆதாயமும் உங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தாய் வழி உறவினர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சிறிய அளவில் பாதிக்கக்கூடும். சிலருக்கு நீண்ட நாட்களாக நிறைவேற்ற முடியாமல் தடைபட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற வாய்ப்புகள் இருக்கு. தெய்வ பணிகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படுங்க. அலுவலகத்தில் பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். சக ஊழியர்களின் விஷயங்களில் தலையிட வேண்டாம். அதிகாரிகள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடமாற்றம் ஏற்படலாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகளும் ஏற்படக்கூடும். பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படலாம். புகுந்த வீட்டு சொந்தங்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலக பணிகளில் கூடுதல் கவனத்தை செலுத்துவதும் அவசியமாகிறது. மகிழ்ச்சியான காலகட்டமாகவும் இருந்தாலும் பல வகைகள்லையும் அனுகூலமான பலன்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண வயதில் உள்ள பெண்கள் அப்படி இல்லைன்னா பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சாதகமாக முடியும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாடு செல்ல விசா கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து காணப்படலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு உண்டாக பெறும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிதானத்துடன் பொறுமையுடன் இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பலவித பிரச்சனைகளில் இருந்தும் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம்.